உறவுகள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் நல்லாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் இவ்வாண்டு ஐம்பதாவது ஆண்டில் பயணிக்கிறது. இந்த ஐம்பதாவது ஆண்டை பொன்விழா ஆண்டாக கொண்டாட ஐம்பது ஆண்டுகளாக பயின்ற முன்னாள் மாணவர்களின் முயற்சியில் இப்பள்ளிக்கு தேவையான சில பணிகளை செய்து முடித்துள்ளோம். அதில் பள்ளியில் உள்ள கட்டிடங்களுக்கு வர்ணம் பூசுதல், தளம் அமைக்கும் கற்களை பயன்படுத்தி தளம் அமைத்து கொடுத்தல், பல்நோக்கு பலகை பொருத்தி கொடுத்தல், கண்காணிக்கும் கருவி பொருத்தி கொடுத்தல், குடிநீர் சுத்திகரிக்கும் இயந்திரம் பொருத்தி கொடுத்தல், இதுபோன்று பத்துக்கு மேற்பட்ட பணிகள் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் முன்னாள் மாணவர்களின் உதவியால் செய்து முடித்துள்ளோம். இப்பணியை தொடர்ந்து இவ்விழாவை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணி அளவில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முன்னாள் தமிழக அரசு தலைமைச் செயலாளர் உயர்திரு இறையன்பு அவர்களின் சிறப்புரையோடு இந்த பொன்விழா ஆண்டை கொண்டாடவிருக்கிறோம். இவ்விழாவிற்கு இப்பள்ளியில் பயின்ற மாணவ செல்வங்களும் இப்பள்ளியில் ப பணி செய்த ஆசிரியர் பெருமக்களும் மற்றும் இக்கிராமத்தை சுற்றியுள்ள கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்க வேண்டுமென வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.